ஆலம்பறை கோட்டை. இந்த கோட்டை முஸ்லீம் மன்னர் முகமது அலிகான் என்ற மன்னரால் கட்டப்பட்டது. இது டூப்ளே என்ற பிரெஞ்சுக்காரர் அவருடைய நண்பராக மாறியவுடன் அந்த முஸ்லீம் மன்னர் பிரெஞ்சு டூப்ளே என்ற நபருக்கு தானமாக கொடுத்தார். இதுதான் பிரெஞ்சுக்காரர்களின் முதல் கோட்டை. பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் பிரிட்டிஷ் படை இதை கைப்பற்றியது. நாளடைவில் இந்த கோட்டை சிதிலமடைந்து காணப்படுகின்றது.
டிவியில் இருக்கீங்களா? அளவு எனக்கு.
இந்த கோட்டையை பராமரித்து நினைவு சின்னமாக ஆக்கினால் நம்மளுடைய வருங்கால சந்ததியர் பாராட்டுவார்கள்.